நம்ம இந்தியா உண்மையிலே ஜிம்பாப்வே கூட ஃபர்ஸ்ட் மேட்ச் தோத்தாங்களா இல்ல தோக்குற மாதிரி நடிச்சாங்களா இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இப்போ நம்ம இந்தியாவோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து இருக்குங்க. போன மேட்ச்லயே நம்ம ஜிம்பாப்வே கூட 100 ரன் வித்தியாசத்துல ரொம்ப அழகா வின் பண்ணிட்டோம். சரி, அதுக்கு வந்து பழி வாங்குற மாதிரி இந்த மேட்ச்ல ஜிம்பாப்வே டஃப் கொடுப்பாங்கன்னு பார்த்தா இன்னைக்கு மேட்ச்ல நடந்ததே வேறங்க. இன்னைக்கு இந்தியாவுக்கும் ஜிம்பாப்வேக்கும் நடந்த மேட்ச்ல நம்ம இந்தியா தான் வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்து பண்ணோம். சும்மா சொல்லக்கூடாதுங்க, யசஸ்வி ஜெய்ஸ்வாலும் சுப்மன் கில்லும் ஆரம்பத்துல நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. ரெண்டு பேருமே வந்து பயங்கர அதிரடியா வந்து விளையாண்டாங்க. இதனால ஒரு கட்டத்துல ஸ்கோர் வந்து தாறுமாறா வந்து போயிட்டு இருந்துச்சு. சரி, உங்களோட பார்ட்னர்ஷிப் அப்படியே கண்டினியூ ஆக நினைக்கும் போது அப்பதாங்க சிக்கந்தர் ராசா வந்தாரு. வந்த மனுஷன் நல்லா விளையாண்டுட்டு இருந்த யசஸ்வி ஜெய்ஸ்வாலை வந்து தூக்கிட்டாரு. அவரோட விக்கெட் தான் எடுத்தாருன்னு பார்த்தா இவரோட அடுத்த ஓவர்ல அபிஷேக் சர்மா வந்து தூக்கிட்டாருங்க. 2 விக்கெட் போனவனே அடுத்தடுத்து விக்கெட் போயிருமோ, ஸ்கோர் கொஞ்சம் கம்மியாயிருமோன்னு நினைச்சோம். ஆனா அப்பதாங்க வந்து சுப்மன் கில் இருந்துகிட்டு, நான் இருக்கும்போது எதுக்கு கவலைப்படுறீங்க, நான் எப்படி விளையாடுறேன்னு மட்டும் பாருங்கன்னு சொல்லி மனுஷன் வந்து ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாரு. அவர் கூட ருத்ராஜ் காயக்வாடும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாருங்க. ரெண்டு பேருமே நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போடுறாங்க. இவங்களோட பார்ட்னர்ஷிப் வந்து கடைசி வரைக்கும் கண்டினியூ ஆகும் நினைக்கும் போது ஒரு கட்டத்துல சுப்மன் கில் வந்து அவுட் ஆயிட்டாரு. அவர் அவுட் ஆனதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் நின்று ruturaj gaikwad வந்து களத்துல நின்று சூப்பரான ஒரு இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாருங்க. சரி, இவரும் ஹாஃப் செஞ்சுரி அடிச்சிருவாரு அப்படின்னு நினைக்கும் போது பாவங்க ruturaj gaikwad 49 ரன் வந்து எடுத்து கடைசி ஓவர்ல போய் அவுட் ஆயிட்டாரு. இதனால இன்னைக்கு இந்தியா வந்து 20 ஓவர் முடிவுல 182 ரன் வந்து எடுத்திருந்தாங்க. இந்த ஒரு ஸ்கோரை பார்த்தோடனே நம்ம என்ன நினைச்சோம்னா, இது ஒரு நல்ல டார்கெட் தான், இருந்தாலும் ஜிம்பாப்வே வந்து ஸ்டார்டிங்ல இருந்தே நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்தாங்க அப்படின்னா இந்த மேட்ச் அவங்க வின் பண்ண கூட வாய்ப்பு இருக்கு, அதனால என்ன நடக்க போகுது அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா நம்ம இந்தியாவை சும்மா சொல்லக்கூடாதுங்க, ஸ்டார்டிங்ல இருந்தே வேற லெவல் பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துட்டோம். ஆவேஸ்கான் வந்து அவரோட ஃபர்ஸ்ட் ஓவர்ல ரொம்ப அழகா வந்து விக்கெட்டை வந்து எடுத்தாரு. அதுக்கப்புறம் நம்ம இந்தியா வந்து அடுத்தடுத்து விக்கெட்டை வந்து எடுத்தாங்க. இதனால இன்னைக்கு ஜிம்பாப்வே வந்து 39 ரன்னுக்கே 5 விக்கெட்டை இழந்து பயங்கரமா தத்தளிச்சிட்டு இருந்தாங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா, ஈஸியா ஜிம்பாப்வே வந்து ஆல் அவுட் ஆயிருவாங்க, அவ்வளோதான், இந்த மேட்ச் வேகமா முடிஞ்சிரும்னு நினைச்சோம். ஆனா ஜிம்பாப்வே பிளேயர்ஸான டயான் மேயர்ஸும் அதுக்கப்புறம் கிளைவ் மெடாண்டையும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டு பேருமே நல்லா அதிரடி காட்ட வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்களோட பார்ட்னர்ஷிப் இருக்கிற வரைக்கும் என்ன ஆக போகுது அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். அப்பதான் வாஷிங்டன் சுந்தர் இருந்துகிட்டு எப்படியோ கிளைவ் மெடாண்டே வந்து தூக்கிட்டாரு. ஆனா கிளைவ் மெடாண்டே அவுட் ஆனாலும் டயான் மேயர்ஸ் மட்டும் நின்று கடைசி வரைக்கும் நின்று விளையாண்டுட்டு இருந்தாருங்க. மனுஷன் சிக்ஸ் எல்லாம் அடிச்சு பட்டையை கிளப்பினாரு. ஆனா என்னதான் அடிச்சாலும் இந்த மேட்ச்ல வந்து அதிகமான ஸ்கோரை எடுக்க இருந்தனால இந்த மேட்சை வந்து ஜிம்பாப்வேனால வின் பண்ண முடியாம போயிருச்சு. அதுக்கப்புறம் ஜிம்பாப்வேனால கடைசி 20 ஓவர் முடிவுல 159 ரன் மட்டும் தாங்க வந்து எடுக்க முடிஞ்சுச்சு. இதனால இந்த மேட்சை நம்ம இந்தியா வந்து 23 ரன் வித்தியாசத்துல ரொம்ப கம்ஃபர்டபுளா வந்து வின் பண்ணிட்டோம். ஆனா ஜிம்பாப்வே வந்து இன்னைக்கு கடைசி 2 ஓவர்ல பிரிச்சு மேய்ஞ்சு ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாங்கங்க. கடைசி 2 ஓவர் விளாண்ட மாதிரி ஸ்டார்டிங்ல இருந்தே விளாண்டுருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா இந்த மேட்சை வந்து வின் பண்ணிருப்பாங்க. ஆனா கடைசியில மட்டும் விளாண்டு என்ன பிரயோஜனம், ஸ்டார்டிங்ல இருந்து விளாடணும் இல்லையா? அதனாலதான் இந்த மேட்சை வந்து தோத்துட்டாங்க. உண்மையிலே நம்ம ஜிம்பாப்வே பொறுத்த வரைக்கும் ஈஸியாக இந்தியா வீழ்த்திட்டு போயிட்டே இருக்காங்கங்க. ஃபர்ஸ்ட் மேட்ச் வந்து நம்ம இந்தியா தோத்தோடனே நம்ம இந்தியன் cricket டீம் மேலே நிறைய விமர்சனங்களை வந்து முன் வச்சோம். என்னப்பா யங் டீம் வந்து பட்டைய கலப்பாங்கன்னு பார்த்தா ஃபர்ஸ்ட் மேட்சை இப்படி தோத்துட்டு வந்து நிற்கிறாங்கன்னு சொல்லி நிறைய விமர்சனங்களை வந்து முன் வச்சோம். ஆனால் அந்த விமர்சனம் எல்லாத்தையுமே சுக்குநூறு ஆக்குற மாதிரி கண்டினியூஸாக 2 மேட்சையும் ரொம்ப அசால்ட்டாக வின் பண்ணி பட்டையை கிளப்பிட்டாங்கங்க. இனிமேல் வரப்போகிற மேட்ச்சில் நம்ம இந்தியா வந்து என்ன மாதிரி பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.